தாவீது கோலியாத் சம்பவத்தை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் கோலியாத்தை தாவீது ஜெயித்தார் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது ஒரு மோட்டிவேஷனான மெசேஜ். நம்ம எல்லாருமே அதை மோட்டிவேஷனாக பார்க்குறோம். எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, தாவீது ஜெயித்தது ஆண்டவர் வந்து கிருபையா அப்படி நம்மளையும் ஜெயிக்க வைப்பார், அவ்வளோ பெரிய கோலியாத்தை வீழ்த்தினார், நம்மளையும் ஆண்டவர் வீழ்த்த வைப்பார் அப்படின்ட்டு அதற்கு ஓமையாக நாம் உலகத்தை சொல்லி ஒரு motivational நிறைய மெசேஜை நாம் கேட்டிருக்கிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு வெற்றியோ அல்லது வாழ்க்கையில் முன்னேற்றமோ உயர்வோ எது ஒன்றுமே சும்மா வருவது கிடையாது. எதுவுமே இல்லை, சும்மா வந்துடாது. இப்போ இந்த கடைசி காலத்தில் ஒரு விதமான உபதேசம் இருக்குது, அது வெளியே நிறையா இருக்குது. நீங்கள் டிவியில் கூட பார்த்துருப்பீங்க. அப்படின்னா என்னென்னா, கர்த்தர் உங்களை எந்த விதமான காரியமும் இல்லாமல் சும்மாவே ஆசிர்வதிப்பார். ஆசிர்வதிக்கிறோன்னு சொன்னால் ஆண்டவர் என்ன பண்ணிடுவார்? ஆசிர்வதிச்சிருவார். அப்படி ஒரு காரியம் வேதத்தில் இல்லை, எங்கேயுமே இல்லை. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது அப்படின்னு இருக்கு. எல்லாவற்றுக்கும் ஏதோ ஒன்றை நாம் செய்ய வேண்டியிருக்கு. நாம சும்மா படுத்து தூங்கிட்டே இருப்போம், கர்த்தர் நம்மளை அப்படியே உயர்த்தி மேலே கொண்டு போயிடுவாரு அப்படின்னு எங்கேயுமே இல்லை. படிச்சாதானே மார்க் வரும். நாம படிச்சா கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறார். நம்ம படிக்கும்பொழுது படிக்கிற காரியங்களை ஞாபக சக்தி கொடுக்கிறது கர்த்தர், ஏற்ற நேரத்தில் எழுத வைக்கிறது கர்த்தர். அதை திருத்தும் போது அந்த டீச்சர்ஸ்க்கு கொஞ்சம் நல்ல மைண்ட் இருக்கணும், நல்ல மூட்ல இருக்கணும். அப்போ நாம செய்ய வேண்டியதை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். நாம எஸ்தர் பண்ண வேண்டிய அலங்காரத்தை பண்ணிக்கிட்டு போகணும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்ச பிறகு கர்த்தர் அவர்கள் கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுவார். ஏன்னா நாம செய்யறதுனால மட்டும் இல்ல, ராஜா நினைச்சார்னா எஸ்தர் அப்பயே கொன்று போட முடியும் இல்லையா? வசனம் அப்படிதான் சொல்லுது, ராஜா செங்கோலை நீட்டினார், அதனால எஸ்தர் பிழைச்சா. எஸ்தர் சொல்றாங்க, செத்தாலும் சாகிறேன். அப்ப நான் என்ன பண்ணாலும் தயவு கிடைக்கிறது கர்த்தர் கரத்துல இருக்கு. ஆனா நான் செய்ய வேண்டியது என்ன செய்யணும்? செய்யணும். படிக்க வேண்டியதை படிக்கணும், செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும். இன்னைக்கு ஒரு குரூப் அப்படி இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், நான் தாவீது கோலியாத்தை ஜெயித்தான். பாத்தீங்கன்னா வசனம் சொல்லுது, கோலியாத்து அவ்வளோ பெரிய ஆளு, தாவீது ஒண்ணுமே இல்லாத ஆளு, கல்லெடுத்து அடிச்சாரு, கோலியாத்தை ஜெயிச்சிட்டாரு. இதான் motivational ஸ்பீச் இன்னைக்கு இருக்கிறதுல. அதனா அப்படின்னா தாவீது எதுவுமே செய்யலையா? கர்த்தர் தாவீது கிட்ட என்னத்தை பார்த்தார்? வசனம் சொல்லுது, கர்த்தர் சொல்றாரு, தாவீது தன் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். அப்ப ஏதோ ஒண்ணு தாவீது கிட்ட இருக்குல்ல. மோசேயை பார்த்து சொல்றாரு, என் வீட்டில் எங்கும் சும்மா சொல்லிட்டாரா? சும்மா சொல்லிட்டாரா? 80 வருஷம் பார்க்கிறாரு. 40 வருஷம் எகிப்து, 40 வருஷம் மீதியான் தேசம். 80 வருஷம் பார்த்துட்டு சொல்றாரு, அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். நினிவே ஜனங்களை பார்த்து நிறைய பேர் இப்ப சொல்றாங்க, நினிவேக்கு இறங்கின தேவன் நமக்கும் இறங்குவார்னு. சும்மா ஆண்டவர் இறங்கல, அவங்க 40 நாள் உபவாசம் இருக்கிறத பார்த்தாராமா. வசனம் சொல்லுது, அவர்கள் சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் உபவாசம் இருக்கிறதை பார்த்துட்டு கர்த்தர் சொல்றாரு, அவர்கள் மேல் மனஸ்தாபப்பட்டு. ஏதோ ஒன்று அவசியமாய்ப்படுகிறது, ஏதோ ஒன்று நம்ம செய்ய வேண்டி இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல வசனம் சொல்லுது, தாவீது அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான், நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையோ? அதை தான் உங்களுக்கும் நான் சொல்றேன், நீங்க இங்க வந்ததுக்கு தரிசன மோட்டிவ், கர்த்தருக்கு தரிசன பர்பஸ். கர்த்தர் ஒரு பர்பஸ் இல்லாமல் முகாந்திரம் இல்லாமல் இங்க யாரையுமே கூட்டிட்டு வரல.
நான் எப்பவும் சொல்வேன், கர்த்தர் கரத்துல ஆக்சிடென்ட் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. நம்ம சொல்றோம்ல, ஆக்சிடென்டா நடந்துருச்சுங்க, சட்டனா நடந்துருச்சு, எதிர்பார்க்காம நடந்துருச்சு, இதெல்லாம் நமக்கு தான். கர்த்தருக்கு அந்த எதிர்பார்க்காமன்றது கிடையாது. ஆக்சிடென்டலி ஹேப்பன்டுவாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது கர்த்தருக்கு. அவருக்கு எல்லாமே தெரியும். அப்போ உங்களை இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறதும் அவருக்கு தெரியும். அப்ப தாவீது அந்த இடத்துக்கு ஒரு நோக்கத்தோடு தான் அழைத்து கொண்டு வரப்பட்டான். அந்த நோக்கம் தாவீதை ராஜாவாக்குவது. அப்போ உங்களையும் கர்த்தர் இங்க கொண்டு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒரு ஃபியூச்சர் பிளான் வச்சிருக்கிறார். எவ்ரிபடி have. வசனம் சொல்லுது, நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் வரையப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாருடைய காலங்களும் அவர் கையில வரையப்பட்டிருக்கிறாமா. அப்படி இருக்கும் பொழுது நம்ம அத்தனை பேரையும் அந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி தான் அவர் நடத்துறாரு. அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்மளை நடத்துறாரு, மூவ் பண்றாரு. கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நடக்கும்.